Hello friends, welcome to Tamil Tutorials World. நான் கணேஷ். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, என்கிட்ட நிறையா பேர் கேட்டிருந்தீங்க வாட்ஸ்அப்பில் டூ ஸ்டெப் வெரிஃபிகேஷனை வந்து எப்படி ஆன் பண்ணுறது, அதை பற்றின ஒரு வீடியோ போட்டிங்கன்னா ரொம்பவே ஹெல்ப்பாக இருக்கும்னு நிறையா பேர் கேட்டிருந்தீங்க. இன்றைக்கி நம்ம வந்து அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். நான் ரொம்ப சிம்பிளாக வேணால் சொல்லித்தரேன். அதுக்கு முன்னாடி இந்த சேனலை இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாட்டினா கீழே ரெட் கலரில் சப்ஸ்கிரைப்னு ஒரு பட்டன் கொடுத்துருப்பாங்க. அந்த பட்டனை ப்ரெஸ் பண்ணி போய் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே ஒரு பெல் சிம்பிள் வரும், அதை நீங்கள் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வந்து வீடியோ பார்க்கலாம். ஃபஸ்ட்டு உங்கள் மொபைலில் வாட்ஸ்அப் ஓப்பன் பண்ணிக்கோங்க. வாட்ஸ்அப் ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் அந்த 3 டாட்ஸை கிளிக் பண்ணிங்கன்னா நமக்கு வந்து செட்டிங்ஸ் ஓப்பன் ஆகும். இதில் செட்டிங்ஸில் போய் அக்கௌண்ட் அதை நீங்கள் கிளிக் பண்ணுங்கள். அக்கௌண்ட்டை கிளிக் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டூ ஸ்டெப் வெரிஃபிகேஷன் ஒரு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க, பார்த்தீங்கன்னா தெரியும். அதை ஜஸ்ட் ஒரு கிளிக் பண்ணுங்கள். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா எனபிள் அப்படிங்கிற ஒரு க்ரீன் கலரில் ஒரு பட்டன் கொடுத்துருப்பாங்க, அதை நீங்கள் ப்ரெஸ் பண்ணுங்கள். இப்போ நான் ப்ரெஸ் பண்ணிட்டேன். ப்ரெஸ் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்மளை வந்து ஒரு கோடு ஜென்ரேட் பண்ண சொல்லும். ஸோ 6 டிஜிட் இருக்கும் அந்த கோடு. ஸோ இப்போ வந்து உங்களுக்கு எந்த கோடு வேணுமோ அந்த கோடை நீங்கள் ஜென்ரேட் பண்ணிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா கன்ஃபார்ம் பண்ண சொல்லும். ஸோ நீங்கள் டைப் பண்ண கூட திரும்பவும் டைப் பண்ணிடுங்க. டைப் பண்ணதுக்கப்புறம் உங்களோட இமெயில் ஐடி கொடுங்க. சப்போஸ் நீங்கள் வந்து அந்த கோடை மறந்துட்டிங்கன்னா இவங்க வந்து இமெயிலுக்கு சென்ட் பண்ணுவாங்க. அதனால உங்களோட இமெயில் ஐடி கொடுக்குறது சேஃப் தான். இப்போ நான் வந்து என்னோடய இமெயில் ஐடி நான் கொடுக்குறேன். ஸோ கொடுத்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து டைப் பண்ண இமெயில் ஐடியை நம்ம திரும்பவும் கன்ஃபார்ம் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ ஃபஸ்ட் நீங்கள் வந்து ஒன்ஸ் கொடுங்க. கொடுத்ததுக்கப்புறம் நீங்கள் வந்து திரும்பவும் கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. பார்த்தீங்கன்னா தெரியும் கன்ஃபார்ம் your email அட்ரஸ்னு வரும். திரும்பவும் நீங்கள் கொடுத்த இமெயில் அட்ரஸையே திரும்ப கொடுத்துருங்க. இப்போ நான் கொடுத்துட்டேன். அப்ளை ஆனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து டன்னு ஒரு சிம்பிள் வந்துடும். பார்த்தீங்கன்னா தெரியும் நம்ம வந்து டூ ஸ்டெப் வெரிஃபிகேஷன் சக்ஸஸ்ஃபுல்லாக நம்ம வந்து ஆன் பண்ணிட்டோம். ஸோ ஆன் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து உங்களுக்கு இந்த டூ ஸ்டெப் வெரிஃபிகேஷன் வேணாட்டினா நம்ம வந்து டிசேபிள் பண்ணிக்க முடியும். அதே டைம் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பாஸ்வேர்டை நம்ம வந்து சேஞ்ச் பண்ணிக்க முடியும். அந்த மாதிரி ஆப்ஷன்ஸும் கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட்டு வந்து உங்களோட இமெயில் அட்ரஸை நீங்கள் வந்து சேஞ்ச் பண்ணிக்க முடியும். ஸோ அந்த மாதிரி ஆப்ஷன்ஸும் கொடுத்துருக்காங்க. டூ ஸ்டெப் வெரிஃபிகேஷன் வந்து நம்ம ஆன் பண்ணுறதுனால நமக்கு வந்து என்ன ப்ளஸ்னு பார்த்தீங்கன்னா, சப்போஸ் வந்து உங்கள் மொபைல் வந்து மிஸ் ஆகிட்டாலோ, நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா உங்கள் வாட்ஸ்அப்பை யாராவது ஹேக் பண்ணிட்டாலும் எந்த ப்ராப்ளமும் இருக்காது. நம்ம வந்து ஏற்கனவே ஒரு டுட்டோரியலில் பார்த்துருந்தோம் ஜிமெயிலுக்கு வந்து நம்ம எப்படி டூ ஸ்டெப் வெரிஃபிகேஷன் வந்து ஆன் பண்ணுறதுன்னு. அதே மாதிரி தான் இப்போ வந்து வாட்ஸ்அப்புக்கும். ஸோ இது மூலமாக நம்ம வாட்ஸ்அப் வந்து ரொம்ப சேஃபாக இருக்கும். ஸோ வேறு யாரும் நம்ம வாட்ஸ்அப் வந்து யூஸ் பண்ண முடியாது. ஸோ அதுக்காக வந்து டூ ஸ்டெப் வெரிஃபிகேஷன் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த ஃபீச்சர் எல்லாமே பார்த்தீங்கன்னா பேட்டா வெர்ஷனில் மட்டும்தான் கொடுத்துருக்காங்க. நார்மல் வாட்ஸ்அப்பில் வந்து கொடுக்கல. ஸோ அது ஒரு மைனஸ்னு சொல்லலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்திருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறந்துடாமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் நான் சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங். Please subscribe.